Tamil Thadam நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு உரையாட ஊடகவியலாளர் திரு கேப்ரியல் இணைந்திருக்காங்க. வாங்க பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
Iran வர்சஸ் அமெரிக்கா அப்படின்ற ஒரு கான்ஃபிளிக்ட் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ எப்போ வேணா அமெரிக்கா Iran மீது தாக்குதல் நடத்துவாங்க அப்படின்னும் பேசப்படுது. Iran சொல்லியிருக்காங்க, கடுமையாக எச்சரிச்சிருக்காங்க, எந்த ஒரு ஆக்கிரமிப்பையும் நாங்கள் வந்து அனுமதிக்க மாட்டோம், கடுமையான பதிலடியை நாங்கள் அமெரிக்காவுக்கு கொடுப்போம் அப்படின்ற விஷயங்கள்லாம் வெளியுறவுத்துறை அமைச்சர், Iran உடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவுடைய கப்பல்கள்லாம் வந்து தயாராக வந்துகிட்டு இருக்கு, வந்து அந்த மிடில் ஈஸ்ட் பகுதியில் வந்து நிக்குது அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்துகிட்டு இருக்கு. ஸோ எந்த நிலையில இருக்கு இந்த பிரச்சனை?
ஸோ அதான் இப்போ அமெரிக்காவை பொறுத்தளவுல நடக்கிற விஷயங்கள்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு தாக்குதல் நடத்துவாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. நம்ம ஸ்டார்டிங்ல இருந்து அதை பேசிக்கிட்டு இருக்கோம். யூஎஸ்எஸ் ஏப்ரஹாம் லிங்கன் அப்படின்ற ஒரு பெரிய ஏர்கிராஃப்ட் கேரியர், அது போக நிறைய கப்பல்கள் ஆஹ் இப்போ அவங்க கல்ஃப் பகுதிக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. ஒரு டூ டேஸ் நடந்து சேர்ந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். அது போக இன்னொரு பெரிய கப்பல் படையும் இப்ப கல்ஃப் பகுதியை நோக்கி போயிட்டு இருக்கு. ஸோ பெரிய ஒரு ஃபயர் பவர் இப்ப அமெரிக்கா கிட்ட இருக்கு. Trump சொல்ற விஷயம் என்னன்னா, வெனிசுவேலால நாங்க நிப்பாட்டின கடற்படையை விட பெரிய ஒரு கடற்படையை நாங்க இங்க ஸ்டேஷன் பண்ணிருக்கோம் அப்படின்ற பாயிண்டையும் சொல்றாரு. ஸ்டார்டிங்ல இவங்களோட டார்கெட் என்னவா இருந்ததுன்னா, சிவிலியன்ஸை நீங்க கொல்றதை நிப்பாட்டணும், அப்படி சிவிலியன்ஸை கொல்றதை நிப்பாட்டலன்னா நாங்க தாக்குதல் தொடுப்போம் அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்துக்குள்ள அமெரிக்கா இறங்குறாங்க. அப்படி சொல்லி அந்த கப்பல் படையெல்லாம் அங்க அனுப்புறாங்க. ஆனா இப்ப பார்த்தோம்னா அமெரிக்காவோட டோன் மாறுது. ஸோ இப்ப என்ன சொல்றாங்க, டைம் போய்கிட்டு இருக்கு, சீக்கிரம் டேபிள்ல வந்து உட்காருங்க, நெகோஷியேட் பண்ணுங்க, நியூக்ளியர் டீல நம்ம சைன் பண்ணுவோம் அப்படின்ற இடத்துக்கு இப்ப கொண்டு வராங்க. ஸோ இப்ப பார்க்கும்போது அமெரிக்காவோட டார்கெட் நியூக்ளியர் டீல் அப்படின்ற மாதிரி தோணுது. பட் பெரிய ஒரு ப்ரெஷர் போடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா இப்ப ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியரை கொண்டு நிப்பாட்டியாச்சுனாலே வெனிசுலா தான் பண்ணாங்க, பெரிய ஒரு கப்பல் படையை போய் அங்க நிப்பாட்டினாங்க. நேச்சுரலா அது வெனிசுவேலா மேல பெரிய அழுத்தத்தை போடுது. வெனிசுவேலாவால ஆஹ் எண்ணெய் வணிகத்துல ஈடுபட முடியல, வெனிசுவேலாவோட பொருளாதாரம் வீழ ஆரம்பிக்குது, அங்க இருக்கக்கூடிய அதிபரையும் அவங்க கடத்திடுறாங்க. அதுக்கப்புறம் இப்ப வெனிசுவேலால இப்ப இருக்கக்கூடிய தலைவர் அமெரிக்காரங்க சொல் பேச்ச கேட்கறாங்க. ஸோ அமெரிக்கா அந்த கப்பல் படையை ஒரு லெவரேஜா யூஸ் பண்றாங்க, வெனிசுவேலா வெனிசுவேலா மேல அழுத்தம் போட்டு வேலையை நடத்துறது. அதே விஷயத்த அவங்க இங்கேயும் பண்ண முடியும்ல. ஸோ இப்ப அதே மாதிரி பாணியில ஒரு பெரிய ஒரு கப்பல் படையோட அங்க போய் நிக்கிறாங்க. இப்போதைக்கு Iran பார்த்தோம்னா தைரியமா பேசிட்டு இருக்காங்க, ஆஹ் நாங்க அமெரிக்காவோட பேச்சுவார்த்தை நடத்த மாட்டோம், இந்த மாதிரி ப்ரெஷர்லாம் போட்டு எங்களை வழி கொண்டு வர முடியாதுன்ற மாதிரிலாம் பேசுறாங்க. ஸோ நம்ம நார்மலான பேச்சுவார்த்தை நடத்தலாம், இப்படி அழுத்தங்கள் போட்டு நம்ம அந்த மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தையில ஈடுபட முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பட் தேர்ட் பார்ட்டிஸ் வழியா நிறைய பேச்சுவார்த்தைகள் போயிட்டு தான் இருக்கு. யுஏஇ, கத்தார் இந்த மாதிரியான நாடுகள் வழியா பேச்சுவார்த்தைகள் போயிட்டு தான் இருக்கு. ஸோ பார்ப்போம், ஏதோ ஒரு பாயிண்ட்ல கொஞ்சம் காம்ப்ரமைஸ் ஆவாங்கன்னு தான் நினைக்கிறேன் Iran.
யார்? Iran.
ஏன்னா இவ்வளவு பெரிய ஒரு கடற்படையோட அங்க போய் நிற்கும் போது நியூக்ளியர் டீல் சைன் பண்றது ஒரு பெட்டர் ஆப்ஷனா இருக்கும்னு நினைக்கிறேன் அவங்களுக்கு.
ஆனா மதுரோ தூக்குன மாதிரி உள்ள புகுந்து கடத்த முடியுமா? அப்படி வாய்ப்பு இல்லைல்ல Iran ல.
தெரியல, மடூரோவையுமே அப்படி தூக்குவாங்கன்னு யாரும் எதிர்பார்க்கல. டக்குன்னு டெல்டா போர்ஸ் அனுப்பி நிக்கோலஸ் மடூரோவை கைப்பற்றிடுவாங்க, கிட்னாப் பண்ணிடுவாங்கன்னு யாருமே ப்ரிடிக்ட் பண்ணல. பட் அதை அவங்க பண்ணாங்க. ஸோ இப்போ என்னன்னா, மிடில் ஈஸ்ட்ல அமெரிக்கன்ஸோட இன்டெலிஜென்ஸும் சரி, Israel இன்டெலிஜென்ஸும் சரி பயங்கர ஷார்ப்பா இருக்கும். இப்ப ஐஆர்ஜிசியோட ஒரு முக்கியமான கமாண்டர்லாம் கொன்னாங்க பாருங்க, கரெக்டா அவங்களோட பில்டிங் உள்ள ஷார்ப்பா அவரை டார்கெட் பண்ணி தூக்குனாங்க. இந்த மாதிரி நிறைய பேரை ஷார்ப்பா அவங்க டார்கெட் பண்ணி காலி பண்ணியிருக்காங்க. டோஹால நம்ம பார்த்தோம், ஹமாஸ் லீடரை டோஹால அசாசினேட் பண்ணாங்க. இதே மாதிரிதான் ஸ்பெசிஃபிக்கா ஷார்ப்பான ப்ரிசைஸ் ஸ்ட்ரைக்ஸ் வழியா அதை நடத்தி முடிச்சாங்க. போன வருஷம் பண்ணாங்க. ஸோ இதெல்லாம் பண்றாங்கன்னா அது காட்டக்கூடிய விஷயம் என்ன, இவங்களுக்கு ஸ்ட்ராங்கான இன்டெலிஜென்ஸ் இருக்கு. ஹமாஸ் லீடர்ஸ் எங்க இருக்காங்க, டனல் நெட்வொர்க் என்ன, எங்க யாரு என்ன பண்றாங்க, எல்லாத்தையுமே கரெக்டா மானிட்டர் பண்ண முடியுது. ஸோ அதனால இவங்க நினைச்சாங்கன்னா ஷார்ப்பா ஸ்ட்ரைக் பண்ண முடியும். ஒரு ஃபேமஸான ஒரு மூவி ஒன்று உண்டு. அந்த அந்த மூவி படம் எனக்கு பேர் மறந்துருச்சு. ரசல் குரோவும் டிகாப்ரியோவும் நடிச்சிருப்பாங்க. அதுல இந்த மாதிரி தான் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் முன்னாடி இருந்த ஒரு படம். ஃபுல்லா மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு சவுதி பிரின்ஸ் நினைக்கிறேன், அந்த ஆட்சி மாற்றம் வரணும்னு நினைப்பாங்க. அமெரிக்கன்ஸுக்கு ஒருத்தர்கிட்ட பிரச்சனை இருக்கும். ஸோ அவர் எப்படி டார்கெட் பண்ணி தூக்குறாங்கன்றதை காட்டுவாங்க. அவர் அமெரிக்கன்ஸை ரெசிஸ்ட் பண்ணி சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாரு. ஒருத்தர் மட்டும் கரெக்டா வெளிக்கு வர மாட்டார். கரெக்டா அந்த பிரின்ஸை வந்து காலி பண்ணுவாங்க. அதை எப்படி கரெக்டா அவரை வாட்ச் பண்றாங்க. ஸோ ஒரு ஹை ப்ரொஃபைல் இண்டிவிஜுவலை கரெக்டா ட்ராக் பண்ணுவாங்க. இங்கேயும் அதெல்லாம் அவங்க பண்றாங்க பாருங்க ரியல் லைஃப்லயும். ஸோ அதனால என்ன பண்ணுவாங்க என்ன பண்ண மாட்டாங்கன்னு நமக்கு தெரியல. ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, அமெரிக்காவுக்கு வேற நிறைய அஜெண்டாஸும் இருக்கலாம். எக்ஸாக்டா நமக்கு தெரியல. இப்போதைக்கு அவங்க நியூக்ளியர் டீல் அப்படின்றத முக்கியமான ஒரு அஜெண்டாவா வைக்கிறாங்க. அது போக மேபி ஒரு ஆட்சி மாற்றம் நடத்தணுன்ற பிளான் கூட அமெரிக்காவுக்கு இருக்கலாம். சில தாக்குதல்களை நடத்தி அந்த விஷயத்தை கூட புஷ் பண்ண முடியுமான்னு அவங்க பார்க்கலாம். எக்ஸாக்டா நமக்கு தெரியல. ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, மிடில் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய மற்ற நாடுகள் இதை விரும்பல,
அதான் சவுதி அனுமதிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதை
எந்த நாடுமே ஏத்துக்கல அது. ஸோ மோஸ்ட்லி அமெரிக்கன் பார்ட்னர்ஸ் எல்லாருமே கொஞ்சம் தயங்குறாங்க. Iran கூட அவங்களுக்கு எல்லாம் பிரச்சனை இருக்கு. பட் இருந்தாலும் ஸ்ட்ரைக் ஸ்ட்ரைட்டா நீங்க உள்ள புகுந்து Iran அடிக்கிறத அவங்க விரும்பல. ஏன்னா அங்க ஒரு இன்ஸ்டெபிலிட்டியை கிரியேட் பண்ணும் அப்படின்னு பாக்குறாங்க. ஏன்னா முக்கியமா இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஆயில் பிரைஸ் வந்து லோவா இருந்திருக்கு. அரௌண்ட் சிக்ஸ்டி செவன்டி டாலர்ஸ் பிரைஸ்ல தான் இருந்திருக்கு பேரலுக்கு. இது ரொம்ப கம்மி. ஸோ இந்த பிரைஸ்ல ஆயில் இருக்கும்போது மிடில் ஈஸ்ட்ல எண்ணெய் நம்பி இருக்கக்கூடிய நாடுகள்லாம் பெரிய இழப்பை அவங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. Saudi Arabia ல நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க இதுக்கு முன்னாடி இந்த நியான் நியான் சிட்டியா என்ன பெரிய ஒரு ப்ராஜெக்ட் எல்லாம் பண்ணாங்க. அதெல்லாம் இப்ப ஸ்லோ டவுன் ஆயிருக்கு. இந்த மாதிரி பெரிய பெரிய மேசிவ் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் அனௌன்ஸ் பண்ணாங்க Saudi Arabia. இப்ப அதெல்லாம் பாத்தீங்கன்னா சில ப்ராஜெக்ட்ஸை கம்ப்ளீட்டா கைவிட்டுட்டாங்க. இப்ப நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பார்த்தோம்னா ஸ்லோ டவுன் ஆயிருக்கு. அதுக்கான காரணம் என்னன்னா, இப்ப அவங்களோட அந்த ரெவென்யூ பார்த்தோம்னா கம்மியாயிட்டு இருக்கு.
குறைஞ்சிச்சு.
ஆமா, இந்த சிக்கல் இருக்கும்போது நீங்க போய் மிடில் ஈஸ்ட்ல ஒரு இன்ஸ்டபிலிட்டியை கிரியேட் பண்ணீங்கன்னா அது பொருளாதாரத்தை இன்னும் பாதிக்கும், அது ஆயில் பிரைஸை இன்னும் அஃபெக்ட் பண்ணும். அதே மாதிரி Iran டக்குன்னு ஹுர்மூஸ் ஸ்ட்ரெயிட்னு ஒன்று இருக்கு, ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹுர்மூஸ்னு, அது ஒரு சோக் பாயிண்ட், ஒரு சின்ன பகுதி தான். அதை க்ளோஸ் பண்ணியாச்சுன்னா பெர்ஷியன் கல்ஃப்ல இருந்து இந்த எண்ணெய் கப்பல்கள்லாம் வெளில வராது. ஸோ அந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹுர்மூஸ் வழியா தான் சவுதி அரேபியாலாம் கப்பல்களை அனுப்பணும், அந்த எண்ணெய் அந்த வழியா தான் வரும். ஸோ அந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹுர்மூஸையும் க்ளோஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதை க்ளோஸ் பண்ணியாச்சுனாலும் மிடில் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய நாடுகள் பெரிய அளவுல பாதிக்கப்படுவாங்க. அதுபோக முக்கியமா இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப அமெரிக்காவுக்கு மிடில் ஈஸ்ட்ல நிறைய நேவல் பேஸ் இருக்கு, ஆர்மி பேஸ் இருக்கு, அப்புறம் வந்து ஏர்ஃபோர்ஸ் ஏர் பேஸ் இருக்கு, இதெல்லாம் இருக்கு. அப்ப அமெரிக்கா இப்ப Iran மேல தாக்குதல் நடத்துறாங்கன்னா Iran அடுத்து என்ன பண்ணுவாங்க, இந்த பேஸ்லாம் டார்கெட் பண்ணுவாங்க. அது மற்ற நாடுகளுக்குள்ள இருக்கும். அப்புறம் அது நடந்ததுன்னா சவுதி அரேபியாவுக்கு, ஜோர்டனுக்கு, கத்தாருக்கு, குவைத்துக்கு, இந்த நாடுகளுக்கெல்லாம் பிரச்சனை, யூஏஇக்கு. ஸோ அவங்க அதையும் யோசிக்கிறாங்க. நீங்க உள்ள இறங்கி வம்பு பண்ணிடுவீங்க, அவங்க நாளைக்கு எங்களை அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, எங்க மண்ணு மேல அவங்க தாக்குதல் நடத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி தாக்குதல் நடந்தா அவங்க நாட்டுக்குள்ளேயும் அது சிக்கல்களை ஏற்படுத்தும். ஸோ அதனால இப்ப மிடில் ஈஸ்ட்டை பொறுத்தளவுல அவங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கு. ஸோ இப்ப அமெரிக்காவை பொறுத்தளவுல மிடில் ஈஸ்டோட சப்போர்ட் இல்லாம அவங்களால Iran அட்டாக் பண்ண முடியுமா? மிடில் ஈஸ்ட்ல அமெரிக்காவுக்கு அரௌண்ட் ஃபிஃப்டி தௌசண்ட் சோல்ஜர்ஸ் இருக்காங்க. ஸோ இப்ப மிடில் ஈஸ்டோட சப்போர்ட் இல்லாம, மிடில் ஈஸ்டோட அனுமதி இல்லாம அமெரிக்காவால இதை செய்ய முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இந்த கேள்விக்கான பதிலை பொறுத்தளவுல டெம்பரரி அவங்களால அதை பண்ண முடியும். தொடர்ச்சியா நீண்ட நெடிய தாக்குதல் நடத்த முடியாது, பல வாரங்கள் கண்டினியூஸா அட்டாக் பண்ண முடியாது. ஆனா டெம்பரரியா அவங்களால டெஃபினட்டா பெரிய ஒரு தாக்குதலை Iran மேல நடத்த முடியும். மிசைல்ஸ் லான்ச் பண்ண முடியும், அவங்களோட போர்க்கப்பல்கள்ல இருந்து மிசைல்ஸ் லான்ச் பண்ண முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பி டூ ஸ்டெல்த் பாம்பர்ஸும் அவங்க கிட்ட இருக்கு. இப்ப நம்ம இங்க பார்த்திருப்போம், ஆஹ் Iran ஓட அந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் அட்டாக் பண்ணாங்கல்ல, அங்கெல்லாம் அவங்க பி டூ ஸ்டெல்த் பாம்பர்ஸ் தான் யூஸ் பண்ணாங்க. அதுல பியூட்டி என்னன்னா அவங்க அந்த ஸ்டெல்த் பாம்பர்ஸ் அமெரிக்கால இருந்து கொண்டு வந்தாங்க. ஸோ யூஎஸ்ல இருந்து அந்த ஸ்டெல்த் பாம்பை சைலண்டா டிராவல் பண்ணி Iran ல வந்து பாம்பு போட்டு கிளம்பி போயிட்டாங்க. ஸோ அந்த ஸ்டெல்த் பாம்பர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் டிராவல் பண்ணுது. பி டூ பாம்பர்ஸ்லாம் மற்ற ஏரோப்ளைன் மாதிரிலாம் விமானங்கள் மாதிரி கிடையாது, ரொம்ப தூரம் அதனால டிராவல் பண்ணி போக முடியும். ஸோ நீண்ட தூரம் வந்து பாம்பு பண்ணிட்டு ஸ்ட்ரைட்டா போயிட்டாங்க. ஸோ நடுவுல பேஸ்லாம் அவங்களுக்கு தேவையில்லை, அமெரிக்கால இருந்து அடிச்சுட்டு போயிட்டாங்க. பி டூ பாம்பர்ஸை யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி பி டூ பார்த்தோம்னா இங்க டியாகோ கார்சியான்னு ஒரு ஐலண்ட் இருக்கு, இந்தியா கிட்டன்னு சொல்ல முடியாது, இந்தியன் ஓஷன்ல இருக்கு. நம்ம இந்தியாவோட கீழே மேப்ல பாத்தீங்கன்னா கீழே இருக்கும். இப்ப கூட ஃபேமஸா அது பே பேசு பொருளா இருக்கு, ஏன்னா அதோட ஓனர்ஷிப் பத்தின டிஸ்பியூட் இருக்கு.
அது பிரிட்டனோட ஐலண்ட் அது ஆக்சுவலா. பட் அதுல வந்து அமெரிக்காவும் பிரிட்டனும் சேர்ந்து ஒரு பேஸ் வச்சிருக்காங்க அங்க. அங்கேயும் பி டூ பாம்பர்ஸ்லாம் வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான ஃபெசிலிட்டிஸ்லாம் அமெரிக்கா கிட்ட இருக்கு. அது போக பெரிய ஒரு கப்பல் படையும் சுத்தி நிப்பாட்டி வச்சிருக்காங்க. ஸோ அவங்க நினைச்சாங்கன்னா தாக்குதல்கள் நடத்தலாம். இப்போ ஏர்கிராஃப்ட் கேரியர்னா டெஃபினட்டா ஒரு செவன்டி எயிட்டி விமானங்கள் அங்க இருக்கும், ஃபைட்டர் ஜெட்ஸ் இருக்கும். ஸோ உள்ள இறங்கி ஃபுல்லா அக்ரெசிவ் அட்டாக் பண்ண முடியும். ஆனா அதை நீண்ட நாட்கள் சஸ்டெயின் பண்ண முடியுமா அப்படின்ற கேள்வி இருக்கு. நீண்ட நாட்கள் சஸ்டெயின் பண்ணணும்னா உங்களுக்கு மற்ற நாடுகளோட சப்போர்ட் தேவை. குயிக்கா இந்த மாதிரியான அட்டாக்ஸ் நடத்த முடியும். இதுல சிக்கல் என்னன்னா, குயிக்கா நீங்க ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் அட்டாக் பண்ணீங்கன்னு வச்சுப்போம், ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த முடியுமான்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஆட்சி மாற்றத்தெல்லாம் ஏற்படுத்தணும்னா நீண்ட காலம் மேபி நீங்க தாக்குதல் நடத்த வேண்டிய தேவையெல்லாம் இருக்கலாம்.
இல்ல, உள்நாட்டு பிரச்சனை நடந்தது, அது இப்போ ஓரளவுக்கு முடிவுக்கு வந்திருக்கு.
ரைட்,
அவ்வளவு உள்நாட்டு பிரச்சனை அதை வந்து Trump ஆதரிச்சாரு. அப்படி இருந்துமே ஆட்சி மாற்றம் கொண்டு வர முடியலையே உள்ள.
ஆட்சி மாற்றம் கொண்டு வரதுன்ற சாதாரண விஷயம் இல்லைல்ல. இப்ப வெனிசுவேலா மாதிரி கிடையாதுங்க Iran. Iran பொறுத்தளவுல அங்க ஒரு மதவாத ஆட்சி நடந்துட்டு இருக்கு. ஸோ ஒரு மதவாத ஆட்சி நடக்குது அப்படின்ற போது நிக்கோலஸ் மடூரோவுக்கு இருந்த சிக்கல் இருக்காது அவங்களுக்கு. நிக்கோலஸ் மடூரோவுக்கு இருந்த சிக்கல் என்னன்னா, அவரை சுத்தி இருந்த ஆட்களே அவரால் நம்ப முடியல. அவரோட ஆர்மி அவர் சொல் பேச்சை கேட்குமான்னு தெரியாது. ஆர்மிக்கு பெரிய ஒரு அக்கறையும் இருக்காது அங்க இருந்த கவர்மெண்ட் மேல. ஏதோ காசு கொடுக்குறாங்க வேலை பார்ப்போம்னு தான் இருப்பாங்க. ஆனா Iran ல அப்படி கிடையாது. அது ஒரு ஐடியாலஜி ட்ரிவன் படைகள். அது ஐஆர்ஜிசி எல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா அவங்க கொமேனிக்கு, Ayatollah கொமேனிக்கு ரொம்ப விசுவாசமா இருக்கக்கூடிய, ஏன்னா அவங்க எல்லாமே ஒரு ஒரு ஐடியாலஜி ட்ரிவன் குரூப். அவங்க அந்த ரிலிஜியஸ் ரிலிஜன் அடிப்படையில செயல்படக்கூடியவர்கள் அவங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அங்க அந்த அதிகார வர்க்கம் இருக்குல்ல, அரசா இருக்கலாம், அரசு சுத்தி இருக்கக்கூடிய அந்த படைகளா இருக்கலாம், இவங்கெல்லாம் ஓரளவுக்கு விசுவாசமா தான் இருப்பாங்க. ஸோ அமெரிக்காவை நம்ம உள்ள என்ட்ராக விட்டுறக்கூடாது, ஆட்சி மாற்றம் நடக்க விட்டுறக்கூடாது. அப்படி ஆட்சி மாற்றம் வேணும்னு சில பேர் சண்டை போடுறாங்கன்னா அவங்களெல்லாம் முடக்கணும். இதுல அவங்க கொஞ்சம் கவனமா தான் இருப்பாங்க. ஸோ அதனால ஈஸியா அதை பண்ணிட முடியாது. அப்படியே நீங்க பண்ணணும்னு நினைச்சாலும் அதுக்கு டைம் ஆகும். இப்ப வெனிசுவேலால எப்படி ஏறக்குறைய ஒரு பொருளாதார தடை மாதிரி போடுறீங்கல்ல, அங்க ஆயில் வர்த்தகமே நடக்காத மாதிரியான சூழல் ஏற்படுத்துறீங்க. அதெல்லாம் இங்கேயும் செஞ்சு கொஞ்ச நாள் பண்ணாதான் அதெல்லாம் நடத்த முடியும். பொருளாதார ரீதியா பெரிய அழுத்தங்கள்லாம் போடும்போது மேபி அதை செய்யலாம். இப்ப அது நடந்துட்டு தான் இருக்கு. இப்ப இந்த டென்ஷன்ஸ் எல்லாம் இன்க்ரீஸ் ஆகும்போது Iran ஓட எக்கானமி பார்த்தோம்னா கொலாப்ஸ் ஆயிட்டு தான் இருக்கு. ஆஹ் Iran ஆல பெருசா ட்ரேட்லாம் பண்ண முடியல. பெரிய லெவல்ல அவங்க சிக்கல் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட எக்கானமி பார்த்தோம்னா ஷ்ரிங்க் ஆயிட்டு இருக்கு. ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேல அவங்க எக்கானமி ஷ்ரிங்க் ஆயிருச்சுன்றாங்க. ஸோ அதனால இதுதான் அவங்க பிளானா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு சைட்ல மிலிட்ரி ப்ரெஷர், இன்னொரு சைட்ல எக்கனாமிக் ப்ரெஷர் போட்டாச்சுன்னா கொலாப்ஸ் ஆகும்னு பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க அவங்களோட எண்ட் அப்ஜெக்டிவ் என்னன்னு தெரியல. அதே மாதிரி தாக்குதல் நடத்துறாங்கன்னாலும் என்ன மாதிரியான தாக்குதல் நடத்துவாங்கன்னு நமக்கு தெரியல. டார்கெட்ஸ் என்னவா இருக்கும்னு தெரியல. மேபி இதுக்கு முன்னாடி ஆப்ரேஷன் மிட் நைட் ஹேமர்ல நட்டான்ஸ், அப்புறம் சில அந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ்லாம் Iran ல அடிச்சாங்க. நட்டான்ஸ் அப்புறம் வேற என்ன இடங்கள்லாம் சில பகுதிகள்லாம். அதே மாதிரி இப்பவும் அவங்க நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் அடிப்பாங்களா, இல்லைன்னா அவங்க அந்த மிசைல் மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டிஸ்லாம் Iran ல நிறைய இருக்கு. Iran கிட்ட நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு ஆர்சனல் இருக்கு, நிறைய நிறைய மிசைல்ஸ்லாம் அவங்க வச்சிருக்காங்க. ஸோ அந்த ஃபெசிலிட்டிஸ் அட்டாக் பண்ணுவாங்களா, ஐஆர்ஜிசியோட தளங்களை அட்டாக் பண்ணுவாங்களா, அவங்க இருக்கக்கூடிய பகுதிகளை அட்டாக் பண்ணுவாங்களா, என்ன எக்ஸாக்டா பண்ண போறாங்கன்னு தெரியல. ஏன்னா இப்ப இந்த மாதிரியான தாக்குதல் நடத்தினா ஆட்சி மாற்றம் நடந்துருமான்னு கேள்வி இருக்குல்ல. ஸோ அதனால நீ அட்டாக் பண்றதும் ஸ்பெசிஃபிக்கான டார்கெட்ஸா இருக்கும். ஸோ அந்த மாதிரி எக்ஸாக்டா என்ன பிளானோட அவங்க இருக்காங்க அப்படின்றதுலயும் பெரிய ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு.
ஓகே, இப்போ எந்தெந்த நாடுகள் மிடில் ஈஸ்ட் நாடுகள் இது பெரிய அளவு சப்போர்ட் பண்ணல, Israel வேணா சப்போர்ட் பண்ணலாம்.
எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட்லி எந்த நாடுமே சப்போர்ட் பண்ணல.
ஓகே, Israel வேணா ஓகே பண்ணிக்கங்க அப்படின்ற மாதிரி அவங்க வேணா இருக்கலாம். மற்ற China, Russia இது போன்ற நாடுகள்லாம் இது எப்படி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
டெஃபினட்டா இதை அவங்க விரும்ப மாட்டாங்க. அவங்கள பொறுத்தளவுல இப்ப Iran ஆ ஸ்லோவா ஸ்டெப் பை ஸ்டெப்பா நெருக்கியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்க, Iran ஓட ப்ராக்சிஸ் எல்லாம் அடிச்சு காலி பண்றாங்க. ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஹவுட்டிஸ் இவங்களெல்லாம் பலவீனப்படுத்துறாங்க. அதுக்கப்புறம் ஸ்லோவா Iran ஐ வந்து பலவீனப்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. குறிப்பா இந்த டுவெல் டே வார்னு போன வருஷம் நடந்தது, நடுவுல நடந்ததுன்னு நினைக்கிறேன். அதுல பார்த்தோம்னா Iran ஓட டிஃபென்ஸை காலி பண்ணிட்டாங்க. Iran ஓட ரேடா சிஸ்டம், Iran ஓட டிஃபென்ஸ், இந்த விஷயங்கள்லாம் காலி பண்ணிட்டாங்க. அப்புறம் Iran உம் பார்த்தோம்னா அவங்களுக்கு பதிலடி கொடுக்குறோன்ற பேர்ல நூற்றுக்கணக்கான missiles, around four hundred five hundred missiles launch பண்ணாங்க. அது பெரிய தாக்கத்தை ஒன்றும் ஏற்படுத்தல. ஆனா Iran ஓட பொருளாதாரத்தை அது காலி பண்ணிருச்சு. ஆஹ் இந்த விஷயங்கள் நடக்குது. ஸோ ஒன்னு, Iran உக்கு இன்னைக்கு டிஃபென்ஸ் இல்லை. ரெண்டாவது, Iran ஓட இக்கானமியும் வீக் ஆயிருச்சு. அடுத்தது என்ன பண்றாங்க, அமெரிக்கா போய் அவங்களோட நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸையும் அட்டாக் பண்றாங்க. ஆப்ரேஷன் மிட் நைட் ஹேமர்ல பி டூ பாம்பர்ஸை யூஸ் பண்ணி பயங்கரமான பி டூ பாம்பர்ஸோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா பெரிய அளவிலான பாம்ஸை அவங்களால டிராப் பண்ண முடியும். பெரிய ஹியூஜ் குவான்டிட்டியை கேரி பண்ணி அவங்களால டிராப் பண்ண முடியும். ஸோ பி டூ பாம்பர்ஸை யூஸ் பண்ணி பாம்ஸையும் டிராப் பண்றாங்க. அதுவும் பெரிய ஒரு அடி தான். இதெல்லாம் நடக்கும்போதே மக்களுக்கு Iran கவர்மெண்ட் மேலேயும் நம்பிக்கை போயிடும். வரவன் போறவங்கலாம் Iran Iran மேல தாக்குதல் நடத்துறாங்கன்னா மக்களுக்கு அந்த அரசு மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையும் போயிடும். இந்த விஷயங்கள்லாம் நடக்கும்போது Iran வீக் ஆகுது. ஸோ ஃபர்ஸ்ட் Iran ஓட ப்ராக்சிஸ் எல்லாம் காலி பண்றாங்க, Iran ஓட இன்ஃபுளுன்ஸை கம்மி பண்றாங்க. ரெண்டாவது Iran ஓட பொருளாதாரத்தை காலி பண்றாங்க, Iran ஓட டிஃபென்ஸை காலி பண்றாங்க. Iran ஓட டிஃபென்ஸை காலி பண்ணதுக்கு அப்புறம் பி டூ ஸ்டெல்த் பாம்பர்ஸ்லாம் ரொம்ப ஈஸியா எந்த பிரச்சனையும் இல்லாம சைலண்டா Iran உக்குள்ள போய் பாம்பை போட்டு வராங்க. ஒரு பிரச்சனை அவங்களுக்கு இல்லை. ஸோ அது காட்டக்கூடிய விஷயம் என்ன, Iran ல ஒரு டிஃபென்ஸும் இல்லை.
வீக்கா இருக்காங்க.
ஆமா, வீக்கா இருக்காங்க, டிஃபென்ஸ் இல்லைங்க. இப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல அவங்க இருக்கும்போது அடுத்த ஸ்டேஜ் என்ன, அவங்க ரொம்ப வீக்கான பொசிஷன் இருக்கும்போது இன்னும் ரெண்டு நெருக்கு நெருக்குன்னா அவங்க கொலாப்ஸ் ஆயிருவாங்கன்னு மேபி இவங்க பார்க்கலாம். அப்படி நடந்ததுன்னா அது Russia வுக்கும் நல்லதில்லை, China வுக்கும் நல்லதில்லை. ஏன்னா இப்ப Iran ஐ பொறுத்தளவுல ட்ரோன்ஸா இருக்கட்டும், மிசைல்ஸா இருக்கட்டும், இந்த விஷயங்கள்லாம் அவங்க Russia வுக்கு சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. Russia ஒரு போர் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. போர் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது Iran ஓட தேவை இருக்கு. குறிப்பா ட்ரோன்ஸ்ன்னு வரும்போது பெரிய அளவுல அவங்க Iran ஐ நம்பி இருக்காங்க. இப்ப மாடர்ன் வார்ஃபேரை பொறுத்தளவுல ஒரு காலத்துலலாம் ஆர்டிலரிஸ் ரொம்ப அவசியம், பீரங்கிகள் அவசியம், ஆர்டிலரி ஷெல்ஸ் எல்லாம் ரொம்ப அவசியம். ஃபயர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, கண்டினியூஸா ஃபயர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. உங்ககிட்ட ஆர்டிலரிஸ் கம்மியா இருக்கு, நீங்க ஆர்டிலரிஸ் ஃபயர் பண்ணக்கூடிய அந்த ரேட் கம்மியாச்சுன்னா எதிரிகள் உள்ள அட்வான்ஸ் ஆகுறது இப்ப ஈஸியாயிடும். இப்பயும் சரி முன்னாடியும் சரி அதுதான். ஸோ இதெல்லாம் ஸ்டாண்டர்டா உங்களுக்கு இருக்கணும். ஆர்டிலரிஸ் நிறைய இருக்கணும், ஆர்டிலரி ஷெல்ஸும் இருக்கணும், கண்டினியூஸா ஃபயர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதெல்லாம் ரொம்ப அவசியம் இப்ப. அதே மாதிரி இப்ப ட்ரோன்ஸும் ரொம்ப அவசியம் ஆயிடுச்சு. ட்ரோன்ஸை வச்சு கம்ப்ளீட்டா ஃப்ரண்ட் லைன்லாம் மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, பாம்ஸை ட்ராப் பண்றது, இந்த விஷயங்கள் தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டே இருக்கு. ட்ரோன்ஸோட குவான்டிட்டி உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கம்மியாகுதுன்னா எதிரிகள் அட்வான்ஸ் ஆக ஆரம்பிச்சிருவாங்க, எதிரிகளுக்கு பாதிப்புகள் கம்மியாக ஆரம்பிக்கும். ஸோ அதனால ட்ரோன்ஸோட குவான்டிட்டிஸும் இப்போ ரொம்ப அவசியம். ஆயிரக்கணக்கான ட்ரோன்ஸை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தோம்னா Russia வுக்கு நிறைய ஆர்டிலரிஸ் இருக்கு, நிறைய ஷெல்ஸ் இருக்கு, நிறைய ட்ரோன்ஸும் அதே மாதிரி இருக்கு. யுக்ரைனோட கம்பேர் பண்ணும்போது பல மடங்குகள் அதிகமா அவங்க ட்ரோன்ஸும் வச்சிருக்காங்க. அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் Iran உம் கூட. Iran உம் ஒரு முக்கியமான காரணம், ஒன் ஆஃப் the reasons. ஆனா இப்ப Iran கொலாப்ஸ் ஆயாச்சுன்னா அந்த ஒரு சிக்கல். அப்புறம் China வை பொறுத்தளவுல எப்படி Iran உக்கு ப்ராக்சிஸ் இருக்காங்க, அந்த ப்ராக்சிஸ் எல்லாம் ஒவ்வொன்றா காலியாகும் Iran உக்கு பிரச்சனை வருதுல்ல, அதே மாதிரிதான் China பெரிய ஒரு நாடா அங்க ஒரு சைட்ல இருக்காங்க. ரெண்டாவது லேயர்ல Russia ஒரு பெரிய பலம் பொருந்திய நாடா இருக்காங்க, China அளவுக்கு பெரிய ஒரு நாடா இருக்காங்க. மூணாவது லேயர்ல Iran, நார்த் கொரியா இந்த மாதிரியான நாடுகள்லாம் இருக்காங்க. சோ Iran ன்றது அந்த தேர்ட் லேயர். அந்த லேயர் காலியாச்சுன்னா செகண்ட் லேயருக்குள்ள வருவாங்க. ஒவ்வொரு லேயரா காலியாக காலியாக கடைசியில China ட்ட வந்து நிற்பாங்க. ஸோ China வுக்கும் அந்த வகையில இது ஒரு சிக்கல் தான். ஆஹ் Iran விழுந்ததுன்னா China வோட இன்ஃப்ளூயன்ஸ் கம்மியாகும், Russia வோட இன்ஃப்ளூயன்ஸ் கம்மியாகும், பாதிப்பும் கூட.
ஓகே, இப்போ ஆல்ரெடியே வந்து அமெரிக்கா கிரீன்லாண்ட் வேணும் அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க.
ரைட்.
யூரோப் வந்து ஆல்ரெடியே அமெரிக்கா மீது, Trump மீது ஒரு கோபத்துல இருக்காங்க. இந்த சூழல்ல அதுக்கு முன்னாடி வந்து மதுரோவை கடத்திட்டு வந்தாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இப்படியான சூழல்ல திரும்ப ஒரு தாக்குதல் பண்ண அமெரிக்கா ரெடியா இருப்பாங்களா, இல்ல எல்லாத்துக்கும் தயாரா தான் இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா?
எனக்கு என்னமோ ஃபுல் ரெடியா இருக்க மாதிரி தான் இருக்கு.
ஓகே
ஏன்னா சும்மா ஒண்ணு இவ்வளவு பெரிய படையை குவிக்க மாட்டாங்கல்ல. ஏர்கிராஃப்ட் கேரியரை கொண்டு வராங்க, கப்பல் படையை இங்க வர வச்சிருக்காங்க, பெரிய ஒரு எஃபோர்ட் எடுக்கிறாங்கல்ல. இது சும்மா பண்ண மாட்டாங்கல்ல, ஏதோ ஒண்ணு கண்டிப்பா பண்றாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ரெண்டாவது, Iran அட்டாக் பண்றதால இப்ப கிரீன்லாண்ட்ல கை வச்சா நிறைய பிரச்சனை வரும்.
யூரோப் வந்து சின்ன ஒரு மற்ற நாடுகள் மாதிரிலாம் கிடையாது. யூரோப்புன்றது நிறைய பெரிய பெரிய நாடுகள் இருக்கக்கூடிய ஒரு பகுதி, ஒரு கான்டினென்ட். பொருளாதார ரீதியாக பெரிய வலிமை அங்கே இருக்கு. ஒரு அரௌண்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லியன் பீப்புள் வாழக்கூடிய ஒரு பகுதி அது. அது போக பொருளாதார ரீதியாக பார்த்தோம்னாலும் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் வேர்ல்டு ஜிடிபி அவங்க கண்ட்ரோலில் இருக்கும்னு நினைக்கிறேன். டுவெண்ட்டிக்கு கீழே கொஞ்சம் இருக்கும்னு நினைக்கிறேன். பெரிய ஒரு பொருளாதார பலம் பொருந்திய ஒரு குரூப் அது. அவங்க நினைச்சாங்கன்னா அவங்க மேல பல விதங்கள்ல அழுத்தங்கள் போட முடியும். ரெண்டாவது பொலிட்டிக்கலாவும் உங்களுக்கு பிரச்சனை இருக்கு. நீங்க போய் கிரீன்லாண்டை போய் நோண்டிட்டு ஐரோப்பிய நாடுகளை போய் நோண்டிட்டு இருந்தீங்கன்னா Trump ஓட ஆதரவாளர்களே அதை விரும்ப மாட்டாங்க. Trump ஓட ஆதரவாளர்களும் ஒயிட் ரேசிசம் பேசக்கூடியவர்கள், ஆஹ் கிறிஸ்தவ வெறியர்களா இருப்பாங்க. இவங்கெல்லாம் Trump ஓட குரூப்ல இருப்பாங்க. ஸோ நீங்க Iran அட்டாக் பண்றது ஒரு ஒரு விஷயம், அது ஓகே, அதை பெருசா கண்டுக்க மாட்டாங்க. ஆனா நீங்க போய் ஐரோப்பிய நாடுகளோட நீங்க மோதுறத Trump ஓட ஆதரவாளர்களும் விரும்ப மாட்டாங்க. ஸோ இந்த சிக்கல்கள்லாம் இருக்கு. ஆனா Iran அடிச்சா பெருசா யாரும் கேட்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா Iran ஓட Israel உக்கு பிரச்சனை இருக்கு, யூஎஸ்க்கு பிரச்சனை இருக்கு, அதே மாதிரி ஐரோப்பிய நாடுகளுக்கும் பிரச்சனை இருக்கு. இப்ப இப்ப யூகேக்கும் நிறைய பேஸ்லாம் இருக்கு மிடில் ஈஸ்ட்ல. இப்ப நான் சொன்ன அந்த டியாகோ காசியா அந்த ஐலண்ட்லாம் யூகேவோட தான். ஸோ Iran ஐ பொறுத்தளவுல யூரோப்புக்கும் சிக்கல் இருக்கு, ஆஹ் அதே மாதிரி அமெரிக்காவுக்கும் சிக்கல் இருக்கு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா பிரான்ஸுக்குமே Iran ஐ காலி பண்ணா ஒன்றும் அவங்களுக்குமே ஒன்றும் பெரிய சங்கடம்லாம் இருக்காது. நான் சொன்ன மாதிரி இப்ப Russia கிட்ட இவங்க எல்லாத்துக்குமே கோபம் இருக்கு. Iran வந்து Russia வோட க்ளோஸா ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ இப்ப Iran வீழ்றாங்கன்னா அது யூரோப்புக்கும் நல்லதுதான், Russia பலவீனப்படுவாங்க. குறிப்பா பிரான்ஸ் எல்லாம் Russia மேல மிகப்பெரிய கோவத்துல இருக்காங்க. இப்ப பிரான்ஸ் பார்த்தோம்னா அக்ரெசிவா அப்படி பண்ணும் இப்படி பண்ணணும்னு பேசுறதுக்கான காரணம் என்னன்னா, ஆப்பிரிக்கால ஏறக்குறைய ஒரு கொலோனியல் ரூல் தான் நடத்திட்டு இருக்காங்க பிரான்ஸ். நிறைய நாடுகள் பிரான்ஸோட கண்ட்ரோல்ல தான் இப்பயும் இருக்காங்க. முன்னாடி நிறைய நாடுகள் இருந்தாங்க, இப்ப பிரெஞ்சு ஆர்மியெல்லாம் வெளியேற்றிட்டாங்க. ஸோ பிரான்ஸ் கண்ட்ரோலை விட்டு ஆப்பிரிக்காலாம் இப்ப போயிருச்சு. ஸோ அதனால அது காரணம் Russia. Russia வந்து பிரான்ஸை பலவீனப்படுத்துறாங்க ஆப்பிரிக்கால. அப்ப Russia வை கவுண்டர் பண்ண வேண்டிய ஒரு தேவை பிரான்ஸுக்கு இருக்கு. அதே மாதிரி என்டையர் யூரோப்புக்கும் இருக்கு. யூரோப் இப்ப Russia ஒரு த்ரெட்டா பாக்குறாங்க. அப்ப Russia வோட ஒரு பார்ட்னர் Iran. Iran விழுறத யூரோப் கண்டிப்பா விரும்புவாங்க. யூரோப்பா இருக்கலாம், அமெரிக்காவா இருக்கலாம், Israel, இவங்க எல்லாமே விரும்புவாங்க. அதனால எனக்கு என்னமோ பெரிய சிக்கல் இருக்காதுன்னு நினைக்கிறேன். Trump நினைச்சாருன்னா அட்டாக் பண்ணலாம். எப்படி வெனிசுவேலா அட்டாக் பண்ண மாதிரி டக்குன்னு ஒரு பாயிண்ட்ல அந்த ஏர் ஸ்பேஸ்லாம் ஃபுல்லா க்ளோ க்ளோஸ் பண்ணி, நம்ம ஏற்கனவே பார்த்தது மாதிரி Iran ல Iran ல பெரிய ஒன்றும் டிஃபென்ஸ்லாம் இல்லை. இப்ப அப்படியே இருந்தாலும் அவங்களோட அந்த ரேடா சிஸ்டம்லாம் ஜாம் பண்ணிடுவாங்க. ஜாம் பண்ணிட்டு அவங்க இப்ப என்னன்னா என்ன மாதிரியான தாக்குதல் நடத்துவாங்கன்னா நமக்கு தெரியல. ஸ்பெசிஃபிக்கா முக்கியமான புள்ளிகளை மட்டும் தூக்க போறாங்களா, அது சாத்தியமா? இல்லைன்னா சில ஹை வேல்யூ டார்கெட்ஸ், நியூக்ளியர் சைட்ஸ், அப்புறம் ஐஆர்ஜிசியோட டார்கெட்ஸ், இந்த மாதிரி ஏதாவது பண்ண போறாங்களா? எக்ஸாக்டா என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. ஆனா அட்டாக் பண்ணாங்கன்னா பெருசா எதுவும் நடக்கும்லாம் தோணல. யார் கேட்க போறா? China வும் Russia வும் மட்டும் எப்பவும் மாதிரி பேசுவாங்க. அதை தாண்டி வேற எதுவும் இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன்.
அப்போ விரைவில் உலகம் இன்னொரு போரை பார்க்க போகுது.
தெரியல, வெனிசுவேலா நடந்தது போர் நம்ம சொல்ல முடியுமான்னு தெரியல.
அது போர் இல்லை.
ஆமா, அந்த மாதிரி கூட நடக்கலாம்ல, எக்ஸாக்டா தெரியல.
ஓகே,
பாப்போம் எப்படின்னு. ஆனா Iran வெனிசுவேலா மாதிரி கிடையாது. Iran கிட்ட ஏறக்குறைய three thousand four four thousand ballistic missiles இருக்கு. ஸோ Iran நினைச்சாங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனையை அவங்க கிரியேட் பண்ண முடியும். அவங்களுக்கு இப்போ அந்த லான்ச்சிங் ஃபெசிலிட்டிஸ்லாம் நிறைய டேமேஜ் ஆயிருச்சுன்னு சொல்றாங்க. பட் இருந்தாலும் கண்டிப்பா அவங்களால அந்த மிசைல்ஸ் எல்லாம் லான்ச் பண்ண முடியும். பக்கத்துல நிறைய மிடில் ஈஸ்டர்ன் கண்ட்ரீஸ் இருக்கு, அவங்கள அட்டாக் பண்ண முடியும். அமெரிக்காவுக்கு சொந்தமான பேஸ்லாம் இருக்கு மிடில் ஈஸ்ட்ல, அதை அட்டாக் பண்ண முடியும். அதே மாதிரி அவங்களால அமெரிக்கன் கப்பற்படையும் அட்டாக் பண்ண முடியும். அமெரிக்கன் டிஃபென்ஸ் பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கும். அவங்களுக்கு டிஃபென்ஸ் சிஸ்டம்லாம் பயங்கர ஸ்ட்ராங், அதுலலாம் எந்த சந்தேகமும் இல்லை. மிடில் ஈஸ்ட்லயும் டிஃபென்ஸ் சிஸ்டம் பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கும். அதே மாதிரி இந்த கப்பல் படையும் ஸ்ட்ராங்கான டிஃபென்ஸ் சிஸ்டம்லாம் கொண்டு வருவாங்க. பட் இருந்தாலும் இப்ப இவங்க கிட்ட Iran பண்ண மாதிரி ஒரு நூற்றுக்கணக்கான மிசைல்ஸ் அவங்களால லான்ச் பண்ண முடியும். நாலாயிரம் மிசைல்ஸ் வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோ, நூற்றுக்கணக்கான மிசைல் லான்ச் பண்ண முடியும். இது சில நேரங்கள்ல அந்த டிஃபென்ஸை வந்து ஓவர்வெல்ம் பண்ணிடும். அந்த டிஃபென்ஸ் சிஸ்டமால ஒரு குறிப்பிட்ட கெப்பாசிட்டி தான் ஹேண்டில் பண்ண முடியும். அதை தாண்டியும் Iran ஆல போக முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய மிசைல்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ வெனிசுவேலா அப்படி கிடையாது. வெனிசுவேலாவை பொறுத்தளவு ஒரு கொலாப்ஸ் ஆயிட்டு இருக்கிற ஒரு கவர்மெண்ட், பெரிய ராணுவ பலம்லாம் கிடையாது, பெரிய டெக்னாலஜிக்கல் சுப்பீரியாரிட்டி எல்லாம் கிடையாது. ஆனா Iran உக்கு அது கொஞ்சம் இருக்கு. அதனால Iran ஐ நீங்க வெனிசுவேலாவை டீல் பண்ற மாதிரி ரொம்ப ஈஸியா டீல் பண்ண முடியாது. ஸோ அதனால பார்ப்போம் அமெரிக்கன்ஸ் எப்படி அதை டீல் பண்றாங்கன்னு பார்ப்போம்.
வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு. நிறைய விஷயங்கள் நம்மளோட பகிர்ந்துக்கிட்டீங்க.
நன்றி.